எனக்கு சொந்தமான ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வேற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் பேசப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் ஊடகங்கள் பேசுது, இது ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டல் சொல்லி பேசும்போது ஆர்யாவுக்கு முன்னாடி வந்து அந்த நிறுவனம் சொல்லணும், இந்த ஹோட்டல் வந்து எங்களுக்கு சொந்தம், இதை வந்து ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டல்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் தரப்பில் சொல்லணும், ஏன்னா கரெக்டு. ஆனால் அவர் சொல்கிறாருன்னு கேட்டால் இந்த ஹோட்டலுக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த ஹோட்டல் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அதனால் எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் பினாமி வச்சு ரன் பண்ணானு அவன் ஒத்துட்டு இருக்கிறான். இப்போ எல்லா திருட்டு பசங்களும் ரைடு போனாக்கா அவன் கேட்டால் எனக்கு இது சொந்தம் இல்லை அது சொந்தம் இல்லைன்னு இப்போதைக்கு எஸ்கேப் ஆகிறான். காரணம் கேட்டால் அவன் வந்து டாக்குமெண்ட் வைஸாக வந்து கேட்டால் பினாமிகள் போட்டு நடத்துகிறான், கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வைஸாக பக்காவாக இருக்கிறானுங்க. அதனால தைரியமாக சொல்கிறான், இது எனக்கும் வந்து இதுக்கும் சொந்தம் சொந்தம் கிடையாது. கேரளாவில் வந்து இவருடைய கெரியர் எதுவுமே கிடையாது, எல்லாம் தமிழ்நாட்டில் தான். இங்கே தான் இழிச்சவனுங்க நிறைய இருக்கிறானுங்க. இவனுக்கு எது எது பண்ணாலும் வந்து இங்கே ரசிக்கிறதுக்கு அங்கே அறிவார்ந்த சினிமா வந்து எடுக்கப்படுது. அங்கே வந்து இவர் ஒன்றும் வேகலை. இங்கே வந்து இந்த மாதிரி கலாப காதலாம் அந்த மாதிரி இப்படியான படங்கள் வச்சு பெருசாக வந்து நடிகர்னுலாம் சொல்ல முடியாது. ஆர்யானா ஒரு அறியப்பட்ட நடிகர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியா மூலமாக ஒரு பெண்ணை வந்து விர்ஜான்ற ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அது மூலமாக தொடர்பு ஏற்படுத்தி கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறன்ற அளவுக்கு போயிருக்காரு. ஆனால் இவருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. இது வந்து தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து என்னென்னா இவருக்கு வந்து கல்யாணம்லாம் ஆயிடுச்சு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அது நீதிமன்றம் கோர்ட் வரைக்கும் கூட போச்சு அந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து இவங்க இவங்க மனைவியே வந்து விவாகரத்து பண்ணிட்டு தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து இந்த ஐடி ரைடுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சினிமா பட தயாரிப்பாளராகவும் இருக்கிறாரு. ஒரு வழக்கு வந்து கொடுத்து, அது எந்த வழக்குனா இருக்கட்டும், அது பெண் சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும் அல்லது வேற எந்த வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கு வந்து கொடுக்கப்பட்ட போது அது நேர்மையாக அது விசாரணை நடந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த வழக்கு விசாரணை நடக்காமல் தடுக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னணியில்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
இன்று காலை ஆர்யா அவர்களுடைய ஹோட்டல் நிறுவனங்கள் இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து IT raid வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆர்யா கிட்ட IT raid போடக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு வராரா, அதாவது பிஸ்னஸ் டீலிங் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வந்திருக்கு. தற்சமயம் ஆர்யா கிட்ட IT raid போவதற்கு உண்டான காரணம் என்ன?
முதல் காரணம்ன்றது வந்து பொதுவாகவே சினிமா தயாரிப்பாளர்கள் பெரும்பாலும் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும் வந்து தொடர்ச்சியாக வந்து சினிமா சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் வந்து வீடுகளில் ரெய்டு நடந்துகிட்ருக்கு தொடர்ச்சியாக. அது இங்கே மட்டும் கிடையாது, ஆந்திராவில் நடக்குது, கேரளாவில் நடக்குது, தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது. இவரும் ஒரு சினிமா பட தயாரிப்பாளர் தான் ஒன்று. ரெண்டாவது அதை கடந்து வந்து சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, வந்து இந்த குறிப்பிட்ட ஹோட்டல்கள், சீஷெல்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, ஒரு ஹோட்டல் இல்லை, அது நிறைய இடத்துல ஹோட்டல் இருக்குது, ஒரே சீஷெல்ன்றது பேர்.
ஒரே பேர்ல பல ஹோட்டல்.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்கள் இருக்குது. அந்த ஹோட்டல்கள்லாம் ரெய்டு போயிட்டுருக்கு. அந்த ரெய்டு ஹோட்டல்கள் ரெய்டு போகும்போது தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆர்யா தரப்புலேருந்து அந்த ஹோட்டல்களுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஆர்யா தரப்பில் சொல்கிறாரு, ஆர்யா சொல்கிறாரு அந்த ஹோட்டலுக்கு எனக்கும் தொடர்பு இல்லைன்றாரு. ஆனால் அந்த ஹோட்டல் தரப்பில் எதுவும் சொல்லவே இல்லை. எனக்கு இப்போ இந்த ரெய்டு நடக்கிறது வந்து இப்போது எனக்கு சொந்தமான ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வேறு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் பேசப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் ஊடகங்கள் பேசுது, இது ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டல்னு சொல்லி பேசும்போது ஆர்யாவுக்கு முன்னாடி வந்து அந்த நிறுவனம் சொல்லணும், இந்த ஹோட்டல் வந்து எங்களுக்கு சொந்தம், இதை வந்து ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டல்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் தரப்பில் சொல்லணும்.
ஒரு சைடு தான் பதில் வருது.
தானே கரெக்டு. ஆனால் அவர் சொல்கிறாருன்னு கேட்டால் இந்த ஹோட்டலுக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த ஹோட்டல் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அது என்ன பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு நான்வெஜ் ஹோட்டல் தான். அது சாதாரண, ஆமாம், சாதாரண ஏழைகள் போக போய் உணவு எடுத்துக்கிற மாதிரியான ஹோட்டல் கிடையாது. நான்வெஜ் ஹோட்டல் அதுவும் காஸ்ட்லியான ஹோட்டல் தான். அது குறிப்பாக அண்ணா நகரில் இருக்குது, சென்னையில் பல இடங்கள் இருக்குது. அந்த ஹோட்டல் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெய்டில் அந்த வந்து இந்த ஹோட்டல் வந்து எங்கள் எங்களுடைய ஹோட்டல் வந்து ரெய்டு வந்து செய்திருக்காங்க, IT raid வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஹோட்டல் வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு சொந்தமான ஹோட்டல் தான், இது ஆர்யாவுக்கும் இந்த ஹோட்டலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் தரப்புல இருந்து சொல்லணும். ஹோட்டல் தரப்பில் எதுவுமே சொல்லவே இல்லை. இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் எனக்கு சொந்தம் இல்லை, அந்த ஹோட்டல் எனக்கு தொடர்பு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அடிப்படை உண்மைன்றது எல்லாருக்கும் சினிமா வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு சொந்தமானது, அந்த ஹோட்டலுக்கு வந்து நயன்தாராலாம் எப்படி வந்திருக்கிறாங்க. ஸோ நயன்தாரா வந்து இவரோட சேர்ந்து ஒரு படத்தை நடிச்சிருக்காங்க, தெரியும் நினைக்கிறேன், ராஜா ராணி படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பரவலாக தெரியும். அதனால் வந்து இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து
அப்போ பினாமியை வச்சு டீல் பண்ணுற
ஆ இந்த முழு முட்டையை வந்து பிரியாணியில் மறைக்கிற மாதிரி தான் இது கூட அவர் சொல்கிறது. அதனால் எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் பினாமி வச்சு ரன் பண்ணானு சார். எவன் ஒத்துட்டு இருக்கிறான் இப்போ? ஏன் இப்போ இப்போ நான் ஆர்யா விட்டுருங்க, பொதுவாக சொல்கிறேன், எல்லா திருட்டு பசங்களும் ரெய்டு போனாக்கா அவன் கேட்டால் எனக்கு இது சொந்தம் இல்லை அது சொந்தம் இல்லைன்னு இப்போதைக்கு எஸ்கேப் ஆகிறான். காரணம் கேட்டால் அவன் வந்து டாக்குமெண்ட் வைஸாக வந்து கேட்டால் பினாமிகள் போட்டு நடத்துகிறான், கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வைஸாக பக்காவாக இருக்கிறானுங்க. அதனால் தைரியமாக சொல்கிறான், இது எனக்கும் வந்து இதுக்கும் சொந்தம் சொந்தம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் கேட்டால் அதுக்கான வந்து பினாமிகளை உருவாக்கி வச்சுருக்கிறானுங்க. அவனுங்க வந்து போய் நிற்க போகிறானுங்க, கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும். ஆனால் வருமானம் வந்து இவங்களுக்கு இருக்கும். தனக்கு வரக்கூடிய வருமானத்தை, பெரிய வருமானத்தை வந்து கேட்டால் அதை வந்து பினாமிகள் பேரில் இல்லை ஷேர்ஸ் மூலமாக கூட தனித்தனியாக பிரிச்சலாம். இதெல்லாம் பெரிய நிறுவனங்கள். இந்த ஹோட்டல்லாம் வந்து கேட்டால் ஏழைகள் போய் சாப்பிட்ற ஹோட்டல் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு குடும்பத்தோடு நீங்கள் சாதாரண ஒரு அஞ்சு பேர் போய் சாப்பிட்டோம்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் இல்லாமல் உள்ள நுழைய முடியாது. ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு அஞ்சு பேர் போய் சேர்ந்து சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் இல்லாமல் நீங்கள் வெளியே வர முடியாது.
ஒரு ஆளுக்கு
அப்படின்னா கூட ஜாஸ்தி ஆகும்
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து திருப்தியான சாப்பாடு சாப்பிடலாம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஒரு காஃபி தான்.
ஒரு காஃபிலாம் இல்லை, ஒரு ஒரு பிளேட் பிரியாணி கொடுக்கலாம், ஒரு வந்து ஒரு மினிமமாக அவ்வளோதான். இல்லை அதிகமாக நீங்கள் சாப்பிட்னா வந்து ஒரு அஞ்சு பேர் போனீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாகும்.
அப்போ திருப்தியான
பெரும்பாலும் அந்த மாதிரி ஹோட்டல் அங்கே வந்து இப்போ அந்த ஹோட்டலில் சாப்பிடணும் கேட்டால் பார்ட்டி வைக்கிறவன் அவன் வைக்கிறவன் தான் போகிறானுங்க.
அப்பர் கிளாஸ் தான்.
ஆமாம், பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறதுல ஒரு கூட்டம், பணத்தை வச்சு எப்படி செலவு பண்ணுறது தெரியாமல் இருக்கிறான்ல, அவங்களுக்காக கட்டினதான் ஹோட்டல். ஏதோ ஏழைங்க பழைங்க போய் சாப்பிடணும் அப்படி ஒன்றும் பெரிய பிரமாதமாக ஒன்றும் அங்கே ஒன்றும் வந்து அதை விட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெட்டரான டேஸ்ட் கொடுக்குற வந்து சாதாரண ஹோட்டல்லாம் இருக்குது. ஒன்றும் பெரிய அளவில் டேஸ்ட்லாம் கிடையாது. நான் போய் பல தடவை போய் சாப்பிட்ருக்குறோம். இன்னும் பெரிய வந்து சொல்லிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. ஆனாலும் சொல்லுவாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, சினிமா வட்டாரத்தில் வந்து பேசப்படுறது அல்ல பகுதியில் பேசப்படுறது எல்லாம் இதெல்லாம் வந்து இது வந்து ஆர்யாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லுவாங்க. இப்போ IT raid வந்தோன்னு கேட்டிங்கன்னா அவரே ஓடி வந்து எனக்கும் இந்த ஹோட்டலுக்கும் சம்மந்தம்லாம் சொல்லிருக்காரு. ஆனால் ஹோட்டல் தரப்பில் எதுவும் சொல்லவே இல்லை.
இப்போ IT raid விடுவதற்குண்டான காரணம் என்ன சார்?
இது ஒரு அரசியல் காரணம் கூட இதில் இருக்கலாம். ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து முதல்ல அதை சொல்லிடணும், இவங்களுடைய வந்து பராக்கிரமத்தை முதல்ல சொல்லிடணும், பெண்கள் குறித்த பராக்கிரமத்தை சொல்லணும். அது சொன்னாலும் இவங்களுக்கு கசப்பாக இருக்கும். பொதுவாக சொல்கிறேன், இந்த சினிமாவில் வந்து கேட்டிங்கன்னா பெண்கள் குறித்த வந்து பல விமர்சனங்கள் நடிகர்கள் மீது வந்து ஆர்யா மீதும் வந்து வைக்கப்பட்டிருக்க. விர்ஜான்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மனியை சார்ந்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதை பண்ணிக்கிறேன் ஏதோ சொல்லி அந்த பெண்ணை வந்து ஏமாற்றிட்டாரு, சோஷியல் மீடியா மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக வந்து லவ் பண்ணிட்டு. ஏன்னா படங்கள் நிறைய வந்து சொல்ல உங்களுக்கு ஒரு படம் ஓடும், ஒரு நாலு படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஆர்யா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தான் படம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, அறிந்தும் அறியாமலும். அதிலிருந்து தான் அவருடைய கெரியரு. பெருசாக வந்து ஒரு நாலு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடும், ஒரு படம் ஹிட் ஆகும். அந்த கூட பார்த்தீங்கன்னா கதை நல்லா இருந்தால் தான் ஓடும். அவருடைய பெரும்பாலான படங்கள் உங்களுக்கு தெரியும். அதுவும் வந்து வரலாற்றில் சிறப்பு மிகுந்த ஒரு படம் இருக்குது. அந்த படத்தோட பேர் கேட்டிங்கன்னா கலாப காதல். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, நல்லா இருக்க குடும்பம் கெட்டுரும். அப்படி படத்தில் தான் நடித்து தான் வந்து
லிட்டரலாக வாலி படத்தோட இன்னொரு ஒரு வெர்ஷன்
அப்படிதான் சொல்கிறேன். கலாப காதலன்னு சொன்னாலே முடிஞ்சிருச்சு. கலாப காதலன் மீனிங் தெரியும். ஸோ அதனால் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு குடும்பத்தில் வந்து மச்சினியே வந்து விழுந்து விழுந்து இவரை காதலிக்கிற மாதிரி அப்படி தான் காட்டியிருப்பானுங்க. இவனுக்கு வேறு என்ன தெரியும் உங்களுக்கு? இவனுக்கு தானே தெரியும். ஆனால் அதே சமயத்தில் மதராசப்பட்டினம் சொல்லிட்டு நல்ல இயக்குனர் கிடச்சதுனால ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு படைப்பு அது.
சார்பட்டா.
அதுக்கப்புறம் சார்பட்டா பரம்பரையில் வந்து கேட்டிங்கன்னா ரஞ்சித் கூட இணைஞ்சிருச்சு. நான் கடவுள் படத்தை நடித்தார், கமர்ஷியலாக போகலை, ஆனால் வந்து பேசப்பட்டது. அது வேறு யார், அது அஜித் நடிக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் நடிக்க முடியாது சொன்னதுனால பாலா வந்து இவரை வச்சு எடுத்தார். இவர் அடிப்படையில் இஸ்லாமியர்ன்றதுனால அது நான் கடவுள் உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க சிவன் பற்றிய வந்து அகோரியா நடித்தா நடிச்சிருப்பார். ஓரளவுக்கு சுமாராக போச்சு தவிர கமர்ஷியலாக ஹிட் ஆகலை. அது இளையராஜாவுடைய பாடல் பாடல்கள், கதையும் நல்ல கதை தான். இன்னும் வேறு யாராவது பெரிய ஹீரோ அஜித் மன் நடிச்சிருந்தாங்கன்னா படம் பெருசாக ஹிட் ஆயிருக்கும். ஸோ அதனால் நாலு படம் ஃபெயிலியர் ஆகும், ஒரு படம் வந்து அப்படி பேசுகிற அளவுக்கு போகும். கடைசியாக சார்பட்டா பரம்பரை போச்சு, அவ்வளோதான். ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் இவர் ப்ரொடியூசர் ஆகிடுறாரு. இப்போ சந்தானத்தை வச்சு கூட இப்போ வந்து டிடி அந்த அந்த படம் ஓடிச்சு, சுமாராக ஓடிச்சு.
டிடி
அது கூட அது கூட படம் ஃப்ளாப் தான் ஓரளவுக்கு, சந்தானத்தினால கொஞ்சம் அப்படி. ஸோ அதனால் இவங்க எதுக்காக இந்த படம் தயாரிப்பாளராக எதுக்கு அவதாரம் எடுக்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும் என்ன, இவங்க உண்மையிலே சிறந்த நடிகராக இருந்தால், சிறந்த தயாரிப்பாளராக இருந்தால், இவர் பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா தான். மலையாளத்தில் இன்றைக்கி எவ்வளோ படம் வந்து ஹிட் கூட படம் கொடுத்துருக்குறாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மலையாள படத்தில் நடித்த மாதிரி ஒரு இதுவே இல்லை, ரெக்கார்டே இல்லை. காசர்கோடு தான் பிறந்திருக்கிறாரு,
தெலுங்குல ஒரு படம் அல்லு அர்ஜுனுக்கு வில்லனா நடிச்சிருக்கும்.
நடிச்சிருக்கிறார், அது தெரியல எனக்கு. ஆனால் வந்து காசர்கோடு பிறந்தது வந்து காசர்கோடு, எண்பதில் பிறந்திருக்கிறாரு. ஒரு நாற்பது வயசு உள்ள ஒரு அந்த நாப் நாற்பத்தஞ்சு இருந்தாலும் கூட கேரளாவில் வந்து இவருடைய கெரியர் எதுவுமே கிடையாது. எல்லாம் தமிழ்நாட்டில் தான். இங்கே தான் இழிச்சவனுங்க நிறைய இருக்கிறானுங்க. இவனுக்கு எது எது பண்ணாலும் வந்து இங்கே ரசிக்கிறதுக்கு. அங்கே அறிவார்ந்த சினிமா வந்து எடுக்கப்படுது. அங்கே வந்து இவர் ஒன்றும் வேகலை. இங்கே வந்து இந்த மாதிரி கலாப காதலாம் அந்த மாதிரி இப்படியான படங்கள் வச்சு பெருசாக வந்து நடிகர்னுலாம் சொல்ல முடியாது. ஆர்யானா ஒரு அறியப்பட்ட நடிகர். ஆனால் இவருடைய வளர்ச்சி எல்லாமே கேட்டால் இங்கே சென்னை, அண்ணா நகர் இந்த பகுதியில் தான் வந்து தமிழ்நாட்டில் தான் இவருடைய வளர்ச்சி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியா மூலமாக ஒரு பெண்ணை வந்து விர்ஜான்ற ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அது மூலமாக தொடர்பு ஏற்படுத்தி கிட்டத்தட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறன்ற அளவுக்கு போயிருக்கார். ஆனால் இவருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கு. அவங்க இது வந்து தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து என்னென்னா இவருக்கு வந்து கல்யாணம்லாம் ஆயிடுச்சு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அது நீதிமன்றம் கோர்ட் வரைக்கும் கூட போச்சு அந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து இவங்க இவங்க மனைவியே வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கின்ற வாக்குறுதி வாக்குறுதி வந்து இவர் கொடுத்தாரு, ஆர்யாவே கொடுத்துருதா அவங்க சொல்கிறாங்க, விர்ஜா தரப்பில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் இருக்கும் சேர்ந்து சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. ஒரு எழுபது லட்சம் மோசடி வந்து விர்ஜா வந்து இவர் மேலே வந்து ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து எங்கிட்ட வந்து வாங்கினார் அப்படின்ற மாதிரி ஒரு மோசடி சொல்லி அது ஒரு பெரிய சர்ச்சையாகி இன்னும் கூட வழக்கு வந்து அது வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர் கூட பார்த்திங்கன்னா பிஎஸ்பி தலைவராக இருக்கலாம் ஆனந்தன், அவர் கொடுத்த நேர்காணல்லாம் நிறைய இருக்குது, ஆதாரமாக இருக்குது. ஸோ எதுக்காக நான் இது சொல்கிறேன்னா, சினிமா வட்டாரத்தில் வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நடிகராக இல்லைனால் கூட அறியப்பட்ட நடிகர், ஆர்யா அறியப்பட்ட நடிகர், அறிந்தும் அறியாமல் தான் அவர் முதல் படம். ஸோ தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து இந்த ஐடி ரைடுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சினிமா பட தயாரிப்பாளராகவும் இருக்கிறாரு. ஒரு வழக்கு வந்து கொடுத்து, அது எந்த வழக்குனா இருக்கட்டும், அது பெண் சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கு வந்து கொடுக்கப்பட்ட போது அது நேர்மையாக விசாரணை நடந்தால் சி பிரச்சனை இல்லை. அப்போ அந்த வழக்கு விசாரணை நடக்காமல் தடுக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க, இவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, ஸோ இவருக்கு பின்னாடி அரசியல் பின்புலம்னா என்ன அரசியல் பின்புலம் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் பார்த்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்க்ளூஷன் வந்துடும். இப்போ ஐடி ரைடு நடக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்லா தெரியும். இடி ரைடு இருந்தாலும் சரி, இப்போ ஏற்கனவே டான் பிக்சர்ஸ்லாம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த ரைடு வந்து எதனால் நடக்குதுன்னா அரசியல் பின்புலம் கூட இருக்கலாம். இவருக்கு பின்புலம் யார் இருக்கிறாங்க? இவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் வந்து கேட்டால் உதயநிதிக்கு வந்து ஹீரோ நடிச்சிருப்பார், இவர் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பார். ஸோ இந்த தொடர்பு இருந்தாலும் கூட, அரசியல் தொடர்பு இருந்தால் கூட இவர் மீதான வழக்கு எதுக்காக நிலுவையில் வச்சிருக்கிறாங்க அப்படியான சில காரணங்கள் கூட அது தொடர்ச்சியாக கூட இந்த ரைடு நடக்கலாம் ஒரு வேளை.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.